வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கரண்ட் இல்லாத காரணத்தினால வீடியோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி வரும் வரும்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப நேரமும் வரல. சரி வீடியோ சரி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து ஒரு வீடியோ சரியாக குவாலிட்டி இல்லாட்டாலும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். மற்ற வீடியோவும் குவாலிட்டி இல்லை, பட் இது அதை விட வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சொல்கிற விஷயத்த மட்டும் டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கோங்க, வீடியோ வந்து ஷார்ட்டாக முடிஞ்சிடும். எட்டாவது match India vs Ireland match அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு ஏழு மணி நைட்டு, நம்ம நாட்டுக்கு நைட்டு, அவங்க நாட்டுக்கு வந்து பகல் பத்து முப்பது மணி. Nassau County International Cricket Stadium நியூயார்க்கில் வந்து மேட்ச் நடக்குது. எப்படி பிச்சு இருந்துச்சு, எப்படிப்பட்ட ஒரு மேட்ச்னு சொல்லிட்டு இந்த South Africa versus Sri Lanka match நடக்கும்போது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடினமாக இருந்துச்சு அங்கே பேட்டிங் விளையாடுறதுக்கே. இருந்தாலும் இப்போ இந்த மேட்ச் அவங்க எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன லக்னம், கிரக அமைப்புகளை ஃபர்ஸ்ட்டு பார்த்துலாம். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ரிஷப ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் அப்படின்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட கிருத்திகை நட்சத்திரம் நான்காவது பாதத்துலையும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்துலையும் இருக்குது. பெரும்பான்மையான போட்டி நிகழக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முதல் ஒரு பதினைந்து ஓவர் வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் தான் வந்து சூரியனோட ஆதிபத்தியம் அதிகமாக நடக்குது. அதுக்கப்புறம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லக்னங்கள் கிட்டத்தட்ட மூவ் ஆகுது. அதில் முதல் பவர் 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 பிளேன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பவர் பிளே விளையாடக்கூடிய இப்போ விளையாடக்கூடியது எதுனா பார்த்தீங்கன்னா கடக லக்னம் தான். அதுக்கடுத்து சிம்ம லக்னம், கன்னி லக்னம், ரெண்டு லக்னம் இருக்கும். அதர்வைஸ் எல்லா கிரகமும்னு சொல்லப்போனால் மேஷத்தில் வந்து செவ்வாயும், ரிஷபத்தில் குரு, சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய ஐந்து கிரகங்களும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. இந்தியாவில் இன்னைக்கு விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால். யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து நம்ம விளையாடலை, அந்த ப்ராக்டிஸ் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மேட்சஸ்ல அவர் வந்து பங்கேற்கல. பட் இந்த மேட்ச்ல பங்கேற்பாருன்னு சந்தேகம். விராட் கோலி, ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், சிவம் டூபே விளையாடுவாரா இல்லையான்றது கொஞ்சம் கேள்விக்குறி. ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷல் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்களாம் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியே இருக்கு. இந்த பக்கம் அயர்லாந்து டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களையும் வந்து சாதாரணமாக எண்ண முடியாது. Andy Balbirnie, Paul Stirling, Lorcan Tucker, Henry Tector, Justin Campher, George Dockrell, Gareth Delany, Mark Adair, Pat McCarthy, Craig Young, Joshua Little இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்து டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பிளேயர்ஸ். டாஸு இந்த மேட்ச் இது ரெண்டுத்தை மட்டும் நம்ம வந்து ப்ரைமில் வச்சுருக்கிறோம். பெய்டு பேர்சன்ஸ்க்கு மட்டும் நம்ம வழங்கின்னு இருக்கிறோம். அதர்வைஸ் பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யார் இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, மன்னிக்கவும் ரோஹித் சர்மா கூட ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு டூ ஆர் டை பிளேயர் ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். டீமில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும். மொதல் ஒரு அஞ்சு அஞ்சு டு பத்து பால் எப்பயுமே நீங்கள் அதை தான் சொல்வீங்க, எனக்கு தெரியும். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொதல் அஞ்சு பாலுக்குள்ளார ரன் அவுட் ஆகிறதுக்கு இல்லை ஜீரோ ரன்ல அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு பாலுக்குள்ளே ரன் அவுட் ஆகிறது இல்லை ஜீரோ ரன்னுக்குள்ளே அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு கண்டத்தை அவங்க தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு கேப்டன் ஆகிறதுக்கு தகுதியான ஒரு ஒரு இன்னிங்ஸ் விளையாடுவாங்க. அதாவது ட்ரீம் லெவனில் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய பிளேயர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு ரன்னு டு அஞ்சு பால், அதிகபட்சமாக பத்து பால், இந்த பத்து பால் வரைக்கும் தாண்டணும். அது வரைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், நான் அந்த ரெண்டு பேருமே அதனால் ஒமிட் பண்ணிடுறேன். ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வாலியும் இப்போதான் வந்து டீமுக்குள்ளாரே வரும். விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், ஆறு பேர் சொல்லியிருக்கிறேன். ஆப்ஷனல் பிளேயராக ரிஷப் பண்ட் அவர்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அயர்லாந்து டீம். அயர்லாந்து டீமை தயவுசெய்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஒரு பவர்ஃபுல்லான டீமு. எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய டீமெலாம் வந்து அசால்ட்டாக சாஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வெஸ்ட் இண்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ் வந்து கிட்டத்தட்ட வீழ்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து டீம் வந்து வீழ்த்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் டீமை வந்து ரீசெண்டாக வந்து வீழ்த்திருக்கிறாங்க. இதுமாரி பெரிய பெரிய சாதனைலாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்ச் உங்களுக்கு எப்படி அமையும், யார் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Paul Stirling, Henry Tector, Justin Chamber, Gareth Delany, Mark Adair. ஆப்ஷனலாக கிரேக் ஓ யங் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை கேப்டனா வைஸ் கேப்டனா யார் யார் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விராட் கோலி அப்படின்னா சூரியகுமார் யாதவ் இந்திய அணிலையும், அயர்லாந்து டீமில் கஸ்டி சாம்பர் அப்படின்னா ஹாரி டெக்டார் இவங்களே வந்து சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும், பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்மளோட கணிப்பு. இதில் வந்து ஏதாச்சும் மாற்றங்களை ஏற்படுத்தி நீங்கள் ட்ரீம் லெவன் வின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தட்டி தூக்கலாம், கண்டிப்பாக வந்து ட்ரீம் லெவன் அடிக்கலாம். தயவுசெய்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு ப்ரெடிஷன்னா அந்த ப்ரெடிஷனே நம்பாதீங்க ஃபுல்லாக. உங்களுக்கு தெரிஞ்சதை உங்களோட மெத்தட்ஸ் அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணுங்கள். ஒரு நல்லா வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வரும். வீடியோ யாராச்சும் பார்க்கலன்னா தயவுசெய்து பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி. தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.